கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரா அல் பக்ராவினுடைய இருநூற்று அறுபத்தி ஓராவது ஆயத்தில் இன்று ஓதப்பட்ட அந்த வசனத்தில அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தான தர்மம் வழங்கக்கூடியவர்கள் அதற்கான பலனை எப்படி பெற்றுக் கொள்ளுகிறார்கள் என்பதை ஒரு உதாரணத்தை சொல்லி விளக்குவான். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பேசும் பொழுது, யார் ஒருவர் தர்மம் செய்கிறாரோ அந்த தர்மத்திற்கு உதாரணம் என்பது கமசலி ஹப்பத்தின், அது ஒரு விதைக்கு சமமானது என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பேசுகிறான். அம்பதத் சபஅ சனாபில ஃபீ குல் ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா. அந்த ஒரு விதையை நீங்கள் சென்று பூமியில் விதைத்தால் அந்த விதையிலிருந்து ஒரு கதிர் வெளியே வருகிறது, அதிலிருந்து ஏழு கதிர்கள் வெளியே வருகிறது, அதில் ஒவ்வொரு கதிரிலிருந்தும் நூறு நூறு தானியங்கள் கிடைக்கிறது. நீங்கள் ஒன்றை விதைத்தால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஒன்றின் பலனாக எழுநூறு மடங்கு உங்களுக்கு தருகிறான். இதற்கு உதாரணம்தான் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் என்று இறைவன் பேசுகிறான். நீங்கள் வழங்கக்கூடிய சதகா, தான தர்மங்கள் எந்த நேரத்திலேயும் உங்களை பின்னோக்கி இழுத்து செல்லாது என்பதை இந்த வசனம் உங்களுக்கு அழுத்தமாக சொல்லித் தருகிறது. கொடுத்தால் அதற்கு பன்மடங்காக திரும்ப வருமே தவிர ஒருபோதும் கொடுத்தவர்கள் கெட்டு போனதாகவோ தன்னுடைய சொத்தை இழந்ததாகவோ வரலாறு கிடையாது. நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் அதை நாம் திருந்த செய்ய வேண்டும். அழுத்தமாக உறுதியாக ஒரு காரியத்தில் நாம் ஈடுபட வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதே சூரா அல் பக்ராவினுடைய இருநூற்று எழுபத்தி ஓராவது வசனத்தில பேசும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், இன் துபுது சதகாத்தி ஃபனிஇம்மாஹிய, நீங்கள் வழங்கக்கூடிய தான தர்மத்தை வெளிப்படையாக செய்தால் ஃபனிஇம்மாஹிய, அது உங்களுக்கு நல்லதாகத்தான் இருக்கும் என்று பேசுகிறான். வயின் துஃபூஹா வதுஅதூஹல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லக்கும். ஒருவேளை அந்த தான தர்மத்தை நீங்கள் மறைவாக செய்தால் அதுவும் உங்களுக்கு நன்மையாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் பேசுகிறான். இப்பொழுது தான தர்மம் வழங்குவதில் இரண்டு விதமான நிலைப்பாடு இந்த வசனத்தில் பேசப்பட்டிருக்கிறது. முதல் விஷயம், தான தர்மத்தை ரகசியமாக வழங்குவது, யாருக்கும் தெரியாமல் நன்மை செய்வது, யாருக்கும் தெரியாமல் கொடுப்பது. இரண்டாவது, பிறர் பார்க்கக்கூடிய விதத்தில் நம்முடைய சதகாவை வழங்குவது, பிறர் பார்க்கக்கூடிய வகையில இன்னொருத்தருக்கு உதவி செய்வது. இது இரண்டையுமே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த அல் பக்ராவினுடைய இருநூற்று எழுபத்தோராவது வசனத்தில நன்மை என்று சொல்லுகிறான். இமாம்கள் நமக்கு இதை அழகாக விளக்கப்படுத்தி சொல்லுவார்கள். ஒரு மனிதன் தான தர்மம் வழங்குவதாக இருந்தால், தான தர்மம்னா மேல் மிச்சமான சதகா தான தர்மம் வழங்குவதாக இருந்தால் அதை ரகசியமாக செய்ய வேண்டும். ஒருவர் கடமையான ஜகாத்தை கொடுப்பதாக இருந்தால் அதை வெளிப்படையாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில தான தர்மம் வழங்குவதை வெளிப்படையாக கொடுப்பது சிறந்ததா, யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக கொடுப்பது சிறந்ததா என்ற கேள்வி கேட்கப்பட்ட பொழுதுதான் இந்த இன்துபுது சதகாத்தி ஃபனிஇம்மாஹிய என்கிற அந்த வசனம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டது. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ. தொடர்ந்து இருநூத்தி எழுபத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் பேசுவான், அல்லதீன முஃமின்கள் அழகானவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, மறைமுகமாகவும் தர்மம் செய்வார்கள், வெளிப்படையாகவும் தர்மம் செய்வார்கள். புகாரி ஷரீஃபினுடைய ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸில ஒரு அற்புதமான வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கும். நாமும் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். முந்தைய காலத்தில் வாழ்ந்த பனு இஸ்ரவேலர்களில் ஒருவர் இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் தர்மம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி இரவு நேரத்தில் தன்னுடைய பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டு செல்லுவார். முதல் நாள் இரவு அவர் தர்மத்தை வழங்கும் பொழுது அந்த தர்மத்தை பெற்றுக்கொண்டவர் ஒரு செல்வந்தராக இருப்பார். மறுநாள் பேசப்படும், செல்வந்தருக்கு போய் யாரோ தர்மம் கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது நாள் அவர் அதே போல யாருக்கும் தெரியாமல் தர்மம் கொடுக்க வேண்டும் என்று செல்லுவார். அந்த தர்மம் ஒரு திருடனின் கையில் கொடுக்கப்படும். மூன்றாவது நாள் ஒரு விபச்சாரியின் கையில் அந்த தர்மம் கொடுக்கப்படும். ஆனால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவருடைய நல்ல நீயத்தின் பரக்கத்தால், நல்ல எண்ணத்தில் அவர் கொடுத்ததின் பரக்கத்தால் மூன்று நபர்களுக்கும் ஹிதாயத்தை கொடுத்தான், நேர்வழியை கொடுத்தான் என்று புகாரியினுடைய ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸில இந்த விஷயம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் வழங்கக்கூடிய தர்மங்கள் என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு மனிதன் மரணத்தினுடைய எல்லையில் இருக்கிறான் அல்லது மரணித்து விட்டான் என்று சொன்னால் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டால் அவன் செய்யக்கூடிய ஒரே நல்ல அமல் எதுவாக இருக்கும்னு கேட்டா அது தான தர்மமாகத்தான் இருக்கும் என்று இறைவன் திருமறையில் சொல்லித் தருகிறான். எனவே குறைவாகவோ நிறைவாகவோ நாம் வழங்கக்கூடிய தர்மத்தை நாம் தொடர்படியாக கொடுக்க வேண்டும். எந்த ஒரு அமல் நமக்கு பிரயோஜனம் தரும் என்றால் அந்த அமல் தொடர்படியாக இருக்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை பெரிய தொகையை தர்மம் செய்வதை காட்டிலும் அன்றாடம் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தர்மங்கள் அது நமக்கு இக்கட்டான நேரத்தில் பயன் தரக்கூடிய அமலாக இருக்கிறது. எனவே தர்மம் செய்யக்கூடிய நேரத்தில் அதை வெளிப்படையாக செய்தாலும் சரி, மறைமுகமாக செய்தாலும் சரி, அங்கே கவனிக்கப்படக்கூடிய ஒரே அம்சம் என்ன அப்படின்னு சொன்னா இறைவனால் உங்களுடைய நீயத் என்ன, எந்த எண்ணத்தில் நீங்கள் கொடுக்கிறீர்களோ நிச்சயம் அந்த எண்ணத்திற்கான கூலி இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகையோ கொடுக்கக்கூடிய பொருளோ இறைவனால் கணிக்கப்படுவது கிடையாது.
மாறாக நீங்கள் கொடுக்கக்கூடிய நிய்யத்து தான் இறைவனால் கவனிக்கப்படுகிறது. உயர்வான நோக்கில் விசாலமான எண்ணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தர்மங்களாக இருந்தாலும் அதுக்கு உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா நாம் வழங்குகின்ற தான தர்மங்களுக்கு பன்மடங்கான கூலியை இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் தந்து எல்லா விதமான நல்ல பாக்கியங்களையும் நிரப்பமாக பெற்றுக்கொண்ட நல்ல மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.